Welcome to Ezhil Talks. கல்கியோட பொன்னியின் செல்வன் நாவலை கிட்டத்தட்ட நாம் எல்லாருமே படிச்சிருப்போம். கதையோட முடிவில் உத்தம சோழனுக்கு அரச பதவியை விட்டு கொடுத்துட்டு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு arulmozhivarman ராஜராஜனாய் முடி சூட்டி கொண்டதோட நிறைவு பெறும். ஆனால் உண்மையில் மாபெரும் சரித்திர நாயகன் கதையே அங்கே தானே ஸ்டார்ட் ஆகுது. சோழ அரசு சோழ பேரரசாக மாறியதும் ஒரு மன்னன் மா மன்னனாய் மாறியதும் எப்படி? ராஜராஜ சோழனை காலம் கடந்தும் நாம் பேசுறதுக்கு என்ன காரணம்? இதுக்கான விடையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராஜராஜ சோழன் காலத்திலேயே இவ்வளவு சிறப்பான விஷயங்கள் இருக்கான்னு நீங்கள் யோசிப்பீங்க. இன்ட்ரெஸ்டிங்கான இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்களேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசருங்கிறது வேற, பேரரசருங்கிறது வேற. இந்திய வரலாற்றில் குறிப்பிடத்தக்க மன்னர்களை மட்டும்தான் பேரரசர்னு குறிப்பிடுறாங்க. உதாரணமாக மூன்றாம் நூற்றாண்டில் சந்திரகுப்த மௌரியர், ஐந்தாம் நூற்றாண்டில் ஹர்ஷவர்தன், அப்புறம் கிருஷ்ணதேவராயர், மொகலாய பேரரசரான பாபர், இவங்கள சொல்லலாம். அரசன் என்பவன் ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தை ஆள்பவன்னு சொல்வாங்க. பேரரசன் என்பது தன்னோட எல்லையை விரிவுபடுத்தி பல நாடுகளையும் கைப்பற்றி தன்னோட ஆளுமைக்கு கீழே கொண்டு வந்து சிறந்த ஆட்சியை தருபவனை பேரரசன்னு சொல்வாங்க. அப்படி ராஜராஜ சோழன் தன்னோட ஆட்சி காலத்துல சோழ பேரரசை விரிவுபடுத்தி மக்கள் விரும்பிய நல்ல ஆட்சியை கொடுத்ததுனால பேரரசன்னு வரலாற்றில் குறிப்பிடப்படுகிறான். அந்த பேரரசனோட ஆட்சி எப்படி இருந்ததுன்னு பார்ப்போமா? சுந்தர சோழன் என்கிற இரண்டாம் பராந்தகனுக்கும் வானவன் மாதேவிக்கும் பிறந்தவன் தான் arulmozhivarman என்கிற முதலாம் ராஜராஜ சோழன். கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருஷம் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி முடிசூட்டி கொண்டான். கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது வருஷங்கள் ஆண்டு ஆயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை ஆட்சி செஞ்சான். அவரோட வெற்றியின் ரகசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட தந்தை அப்புறம் சித்தப்பா காலத்திலேயே அரச நிர்வாகத்தை தீவிரமாக கண்காணிச்சிட்டு இருந்தார். தன்னோட ஆட்சியில் என்னென்னலாம் செய்யணும்னு ஒரு பெரிய திட்டமே வச்சிருந்தார். அப்படி திட்டம் போட்டு என்னெல்லாம் செஞ்சார்னு தெரிஞ்சுப்போமா? சோழ மன்னர்கள் இப்படியெல்லாம் அரசாண்டர்னு நாம தெரிஞ்சுக்க காரணம் ராஜராஜ சோழனோட கல்வெட்டுகள் தான். அதுக்கு முன்னாடி பல்லவ பாண்டிய மன்னர்கள் கல்வெட்டுகளும் இருக்குங்க. ஆனால் அது எல்லாம் அரசனோட சிறப்பை மட்டும் குறிப்பிட்டிருப்பாங்க, டீட்டெயில்டாக இருக்காது. இவனோட காலத்தில் நடந்த போர் வெற்றிகள், கோவிலுக்கு வழங்கிய நிலங்கள் எல்லாமே முறைப்படி கல்வெட்டில் ஆவணப்படுத்தி வச்சிருக்கார்.
பட்டயம் அல்லது கல்வெட்டுக்கு தொடக்கத்தில் ஒரு தொடரை அழகாக அமைச்சதும் ராஜராஜன் தான். படிக்கும்போதே இது ராஜராஜன் ஆட்சியை பற்றியதுன்னு நாம் ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஸ்வஸ்தி ஸ்ரீ திருமகள் போலன் தொடங்குற கல்வெட்டுகள் எல்லாமே ராஜராஜன் ஆட்சியை பற்றியது. அடுத்து வந்த ராஜேந்திர சோழனின் கல்வெட்டுகளில் வேற ஒரு வார்த்தையில் தொடங்கும். இந்த ஒழுங்குமுறையை வரையறுத்தவன் ராஜராஜ சோழன். வெறுமனே கல்வெட்டுகள் மட்டும் இருந்தால் இது யாரோடது, யாரை பற்றியதுன்னு நாம் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அதுதான் இந்த முறை. எவ்வளோ சிறப்பு பாருங்களேன். அடுத்த விஷயம் என்னன்னா, ராஜராஜ சோழன் பதவியேற்று பதினாறு வருஷங்கள் கழித்து ஆயிரத்தி ஒன்றாவது வருஷம் நில அளவீட்டு முறையை முதன்முறையாக கொண்டு வந்தார். அதாவது அவரே சோழ சாம்ராஜ்யம் முழுவதுமா அளக்க ராஜராஜ மாராயன் ஒரு அதிகாரியை நியமித்தார். இப்போ கவர்மெண்ட்ல சர்வேயர்னு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி. அவரை பாராட்டி உலகளந்தான்னு பட்டமும் வழங்கி கௌரவித்தான். இதனால் அரசின் வருமானம் ரொம்பவும் அதிகரித்தது. எப்படின்னா, பொதுநல பயன்பாட்டிற்குரிய முக்கியமான இடங்களெல்லாம் விட்டுட்டு ஏனையவற்றிற்கு வரி விதித்தார். அடுத்து சோழ மண்டலம் முழுவதும் தானே நிர்வாகம் பண்ணலைங்க, நாலு பகுதிகளாக பிரித்தான். சோழ நாட்டை சோழ மண்டலம், பாண்டிய நாட்டில் கைப்பற்றிய இடங்களை ராஜராஜ மண்டலம்னும், மைசூர் பெல்லாரி பகுதிகளை நிகரலி சோழ மண்டலம்னும், ஈழ தேசத்தை மும்முடி சோழ மண்டலம்னு பிரித்து அதையெல்லாம் நிர்வகிக்க தனித்தனி அதிகாரிகளை நியமித்தான். அப்புறம் சோழ மண்டலத்தை ஒன்பது வள நாடுகளாகவும் ஒவ்வொரு வள நாட்டையும் பல நாடுகளாகவும் பிரித்தான். இப்போல்லாம் மாவட்டம், தாலுக்கா, பேரூராட்சி, ஊராட்சின்னு இருக்குல்ல, அந்த மாதிரி. அப்புறம் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஊராட்சி மன்றம் ஏற்படுத்தி அதுதான் அந்த ஊரை நிர்வாகம் செஞ்சது. ராஜராஜன் ஏற்படுத்திய இந்த உள்ளாட்சி முறை கிட்டத்தட்ட முந்நூறு வருஷங்கள், அதாவது ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு வரைக்கும் நடைமுறையில் இருந்தது. என்னதான் உள்ளாட்சித்துறை வலிமையாக இருந்தாலும் அது ராஜராஜனுடைய கண்காணிப்புலும் இருந்தது. உதாரணமாக ஆயிரத்தி ஒன்றாவது ஆண்டு மகேந்திர மங்கலம்ங்கிற ஊரில் இராணுவத்தினர் செஞ்ச கொஞ்சம் கொடுமைகள்லாம் கேளுங்களேன். கிராம மக்களை வரி வசூலிக்கிறதுக்காக தண்ணியில் அழுத்தியும் வெயிலில் நிற்க வச்சியும் மிரட்டி இருக்காங்க. அது பற்றி நேராக தஞ்சைக்கு வந்து ராஜராஜனிடம் முறையிட்டு சொன்னதை அந்த ஊரில் இருக்கிற கல்வெட்டு மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். ராஜராஜ சோழன் ஆழ்ந்த சிவபக்தன்னு நமக்கெல்லாம் தெரியும். ஆனாலும் எல்லா சமயங்களையும் ஆதரித்து வந்தான். நாகப்பட்டினத்தில் ஒரு சூடாமணி விகாரம், அதாவது புத்த விகாரம் கட்டப்பட்ட போது அதை கட்டிய விஜய துங்கவர்மனை ஆதரித்து ஊக்குவித்தான்கிற செய்தி புகழ்பெற்ற லெய்டன் பட்டயம் மூலம் நமக்கு தெரியுது. சரி, ராஜராஜன் மேற்கொண்ட போர்கள்னால சோழ நாட்டுக்கு என்ன பயன்? தன்னோட பெருமைக்காக இவ்வளவு ஆள் செலவும் பொருள் செலவும் செஞ்சாரா?
அப்படி எதுவுமே இல்லைங்க. அதாவது போரினால் நிறைய நிலங்கள், தங்கம், வெள்ளி எல்லாமே கிடைச்சிது. அதை எல்லாமே கோவில்களுக்கு வழங்கப்பட்டது. சாளுக்கிய போர்களில் நிறைய கிடைச்சது என்னன்னா தங்கமும் வெள்ளியும் தான். அதை அப்படியே புழக்கத்தில் விட்டிருந்தா பண வீக்கம் ஏற்பட்டு சோழ நாட்டின் பொருளாதாரம் சீர்குலைஞ்சு போயிருக்கும். அதனால மேலை சாளுக்கியரோட நடந்த போர்களில் கிடைச்ச இரநூத்தி இருபத்தி ரெண்டு கிலோ தங்கம், இரநூத்தி அறுபத்தாறு கிலோ வெள்ளிய தஞ்சை பெரிய கோயிலுக்கு வழங்கினான். அரசன் மட்டும் இல்லைங்க, ஆர்மி ரெஜிமெண்ட்ஸ் கூடவும் தங்கத்தை கோவிலில் தான் சேமித்து வச்சாங்க. பொருளாதார வளர்ச்சிக்காக கேட்ட கிராமங்களுக்கு வட்டிக்கு கொடுத்தாங்க. இன்னொரு அரசனோட கதையை கேளுங்களேன். டெல்லி சுல்தானா இருந்த அலாவுதீன் கில்ஜி தன்னோட படை வீரர்களுக்கு கொடுக்க போதுமான பணம் இல்லையா. அதனால போர் வீரர்களுக்கு அவன் அளித்த குறைந்த பணத்திற்கு அதிகமான பொருட்களை கொடுக்கணும்னு டெல்லி சந்தையினரை வாள் முனையில மிரட்டி இருக்கான். எவ்வளவு குரூரமான எக்கானமிஸ்ட் பாருங்களேன். இந்த விஷயத்த நம்ம ராஜராஜ சோழனோட கம்பேர் பண்ணி பாருங்களேன், எவ்வளோ பெரிய திட்டமிடல். ராஜராஜனோட போர்களில் கடைசியாக நடந்ததுன்னு பார்த்தா மாலத்தீவுகளை கைப்பற்றும் பொருட்டு படையெடுத்தது தான். கடல் கடந்து சென்ற இந்த படையெடுப்பு பற்றி விவரமான செய்திகள் நமக்கு கிடைக்கல. ஆனாலும் ராஜேந்திர சோழன் காலத்தில் ரொம்பவும் திறமையாக செயல்பட்ட கப்பற்படை ராஜராஜ சோழன் காலத்தில் உருவாக்கப்பட்டது தான் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க செய்தி. ராஜராஜ சோழனோட வரலாறு படிக்கும்போது என்னை ரொம்பவும் கவர்ந்த விஷயம் ஒன்று இருக்குது. என்னன்னு பாருங்களேன். ஒரு நாள் தஞ்சை பெரிய கோயிலுக்கு சாமி கும்பிட மன்னன் போனான். சிவபெருமானை வணங்கிவிட்டு பெரிய பிரகாரத்தை சுற்றி வந்தான். அதில் முப்பத்தி ரெண்டு சன்னதிகள் இருக்கும். அதில் ஒன்று தான் பிள்ளையார் சன்னதி. சிவாச்சாரியார் பூஜை செஞ்சதை பார்த்துக்கிட்டே இருந்தான் ராஜராஜன். முன்னாடி நைவேத்தியம் பண்ண வாழைப்பழங்கள் வச்சிருந்தார். தரிசனம் முடிச்சுட்டு பிள்ளையாருக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு வாழைப்பழங்கள் தேவைன்னு கேட்டான். அவரோ நூற்றி ஐம்பது பழங்கள் நைவேத்தியம் செய்கிறதா சொன்னார். உடனே தன்னோட வந்த அதிகாரிகள்கிட்ட பேசி ஒரு காசுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக எவ்வளோ வாழைப்பழங்கள் கொடுப்பாங்கன்னு விசாரிக்க சொன்னான். அவங்க வணிகர்கள்ட்ட பேசி ஒரு காசுக்கு ஆயிரத்தி இருநூறு பழங்கள் தர முடியும்னு சொன்னாங்க. அப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது பழங்கள்னா ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தி நாலாயிரம் பழங்கள்னு அரசனே கணக்கிட்டான். ஒரு காசுக்கு ஆயிரத்தி இரநூறு பழங்கள்னா ஐம்பத்தி நாலாயிரம் பழங்களுக்கு நாற்பத்தி ஐந்து காசுகள் தேவை இல்லையா? வருஷம் பூரா பழம் கிடைக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்?
தஞ்சை பெரிய கோவிலில் இருந்த ஒரு பேங்க்கு ஒரு காசுக்கு அரைக்கால் காசு ஆண்டு வட்டியாக மக்களுக்கும் ஊர் சபைக்கும் கடன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த பேங்க்ல பிள்ளையார் பேரில் முந்நூற்றி அறுபது காசுகளை டெபாசிட் செஞ்சான். அந்த பணத்தை தஞ்சை வணிகர்களுக்கே கடனாக வழங்க உத்தரவிட்டான். அதன்படி நான்கு வணிகர்களுக்கு முறையே நூற்றி இருபது, நூற்றி இருபது, அறுபது, அறுபது காசுகள்னு கடன் வாங்கிட்டு கோவில் நிர்வாகத்தோடு ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி அவங்க வாங்கின கடனுக்கு வட்டியா தினமும் நூற்றி ஐம்பது வாழைப்பழங்களை கணபதிக்கு சமர்ப்பிப்பதாக ஒப்புக்கொண்டனர். இந்த விஷயத்த கணபதி கோவில் கல்வெட்டுகளை பொறிச்சு வச்சிருக்கான் ராஜராஜ சோழன். இது என்ன பெரிய விஷயமா ஒரு ராஜாவுக்குன்னு கேட்பீங்க. ஆனால் இதில் என்ன பெரிய விஷயம்னா, பிள்ளையார் பேரில் போட்ட முதல் அப்படியே இருக்கும், வணிகர்களுக்கு பிஸ்னஸ் பண்ண பணமும் கிடைக்கும். அதே சமயம் வாழைப்பழங்கள் தினமும் தங்கு தடையில்லாமல் வருது இல்லையா? மன்னனின் பொருளும் கோவிலின் பணமும் மக்களுக்கு எவ்வளோ உதவின என்பதை அங்கே இருக்கிற கல்வெட்டுகள் மூலம் நாம் தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி சுவாரஸ்யமான சம்பவங்கள் நிறைய இருக்கு ராஜராஜ சோழனின் வரலாற்றில். முக்கியமான சில விஷயங்களை மட்டும் இப்போ பார்ப்போமா? ராஜராஜ சோழன் ஆட்சியில தான் சிதம்பரம் கோவிலில் கவனிப்பாரற்று கிடந்த தேவாரங்களையும் பல சமய இலக்கியங்களையும் எடுத்து பூச்சிகளால் அரிக்கப்பட்டு அழிஞ்சது போக மீதி இருந்ததை எல்லாத்தையும் நம்பியாண்டார் நம்பி என்கிற சைவ சமய பெரியோர் பதினோரு திருமுறைகளை தொகுத்தார். பல எதிர்ப்புகளையும் மீறி ராஜராஜன் இதை செஞ்சான். இதனால ராஜராஜ சோழனை திருமுறை கண்ட சோழன்னு அழைக்கப்பட்டான். ஆதித்த கரிகாலன் சூழ்ச்சியால் கொல்லப்பட்டாங்கிறது நமக்கு தெரியும். ஆதித்த கரிகாலன் மட்டும் இருந்திருந்தா சோழ பேரரசின் வரலாறு வேறு விதமா எழுதப்பட்டிருக்கும்ல. ஆதித்த கரிகாலன் ஏன் கொல்லப்பட்டான்? வீரபாண்டியனின் கொலைக்கு பழி வாங்கும் நடவடிக்கையா? உத்தம சோழனின் பதவி ஆசையா? இதெல்லாம் விவாதத்துக்குரிய விஷயம்தான். இருப்பினும் உத்தம சோழனின் பதினைந்து ஆண்டு கால ஆட்சியில ஆதித்த கரிகாலனோட கொலைக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைங்கிறது மட்டும் நிச்சயம். ராஜராஜ சோழன் பதவி ஏற்ற பிறகு சகோதரனின் கொலைக்கு காரணமானவர்களையும் கொலைக்கு உதவியவர்களையும் சொத்துக்களை பறிமுதல் செய்து நாடு கடத்திய செய்தி காட்டு மன்னார்குடியில இருக்கிற உடையார்குடி கல்வெட்டுகள் மூலம் இன்னைக்கும் நாம தெரிஞ்சுக்க முடியும். குற்றம் செஞ்சவங்க யாரா இருந்தாலும் தகுந்த தண்டனை வழங்கிய ராஜராஜ சோழனின் நீதி தவறாமை அவன் பேரரசன் என்பதற்கு சிறந்த சான்று.
ராஜராஜ சோழனோட இராணுவ கட்டமைப்பு, வெளிநாட்டு கொள்கை, சமயப்பற்று, உள்நாட்டு நிர்வாகம் இவையெல்லாம் தான் அவனை பேரரசனாக்கியதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்காக வாழ்ந்த மன்னன் என்பதும் மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்குங்க. மாவீரன் அலெக்சாண்டர் த கிரேட்னு சொல்வோம், அதுக்கு கொஞ்சமும் குறைவில்லாதவன் நம்ம ராஜராஜ சோழன்னு வரலாற்று ஆய்வாளர் தெய்வநாயகம் சார் பதிவு செஞ்சிருப்பார். அதுபோல் ஒரு பேரரசனின் சாதனைகளை ஒரு வீடியோவில் சொல்லிட முடியுமா என்ன? மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.